கடந்த 2021 முதல் 2023ஆம் ஆண்டு வரை கிள்ளானில் பதிவான குடும்ப வன்முறை புகார்களில் 46 விழுக்காடு இந்தியர்களாகும். இத்தகவலை மகளிர் குடும்பம் சமுதாய மேம்பாட்டு அமைச்சர் நான்சி சுக்ரி இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதிராவ் முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்விவரங்களை வெளியிட்டார். இந்த காலகட்டத்தில் நாட்டில் 2794 குடும்ப வன்முறை புகார்கள் பதிவாகியுள்ளன. அதில் ஆக அதிகமாக 773 புகார்கள் சிலாங்கூரில் பதிவாகிய நிலையில் கிள்ளான் வட்டாரத்தில் மட்டும் 81 புகார்கள் வந்துள்ளன. அந்த 81 புகார்களில் 37 புகார்கள் அல்லது 46 விழுக்காட்டு புகார்கள் இந்தியர்களுடையது. 23 புகார்கள் மலாய்க்காரர்கள், 9 புகார்கள் சீனர்கள். எஞ்சிய 6 மற்றும் 4 புகார்கள் முறையே வெளிநாட்டினர் மற்றும் இதர சமுதாயத்தினர் என நான்சி சுக்ரி பேசியுள்ளார்.
Statistik pecahan kes keganasan rumah tangga mengikut kaum di Kelang adalah 37 kes melibatkan bangsa India, 23 kes melibatkan bangsa Melayu, 9 kes melibatkan bangsa Cina, 6 kes melibatkan bukan warga negara, 4 kes melibatkan lain-lain bangsa dan 2 kes melibatkan peribumi.
இதனிடையே இவ்விவகாரம் குறித்து இதற்கான காரணங்களை கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவிடம் வணக்கம் Malaysia தொடர்பு கொண்டு வினவிய போது,
ஒன்றாவது வந்து கிள்ளாங்கன்றது மிக அதிகமான மக்கள் தொகை வாழ்ற ஒரு இடம். கிள்ளாங்னு சொல்லும் போது வந்து காப்பாரே அதுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க, கோத்தராஜாவை கொண்டு வந்துருவாங்க, கிள்ளாங் நாடாளுமன்றத்தை கொண்டு வந்துருவாங்க. ஸோ இதுதான் கிள்ளாங், அதாவது மாவட்டமா சொல்றாங்க. கிள்ளாங் சட்டம் நாடாளுமன்றமா சொல்ல மாவட்டமா சொல்றாங்க. அதிகமான மக்கள் தொகை வாழ்ற இடம். என்ன எங்களுக்கு வந்து நாங்க ஒரு நாடாளுமன்ற சேவையில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். குறிப்பாக இந்த பாத்தீங்கன்னா இந்த குடும்ப வன்முறைகள் பாத்தீங்கன்னா குறிப்பா அந்த ஆண்கள் தான் அதிகமா, பெண்கள் வந்து ரொம்ப பாதிக்கடைகிறாங்க. வன்முறைக்கு வந்து முக்கிய காரணம் வந்து மதுவா இருக்கு. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து அந்த ஏழ்மையில வேலைகள் சரியா போகாதனாலயும் அவங்களுக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப, இது வந்து என்னுடைய அலுவலகத்துக்கு வந்த விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
இப்பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு அமைச்சின் ஒத்துழைப்பு இன்னும் அதிகமாக தேவைப்படுவதாகவும் கணபதி ராவ் விவரித்தார்.
இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னார்வ மையங்கள், அதாவது வந்து என்ஜிஓக்கள் வந்து செய்யறது வந்து இன்னும் ஒரு அமைச்சை விட அதிகமா இந்த குறிப்பாக குடும்ப வன்முறையில பாதிக்கிறவங்களை வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அவங்க தான் அவங்களை எடுத்து வைத்துக் கொள்றாங்க. அதே நேரத்துல இவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து அந்த மாதிரி ஒரு என்ஜிஓடைய பாதுகாப்புல இருக்க முடியாது. அவங்களுக்கு வந்து முழுமையா ஒரு வேலை வாய்ப்பு தேடி எடுத்து கொடுக்குறதோ இல்ல ஒரு தனி வீடுகள் எடுத்து கொடுக்குறதோ. ஏன்னா நிறைய குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க இல்லை, அதாவது அதுக்கு மேல இல்லை. ஏன்னா பெருவாரியான மக்கள் வந்து ஏழை மக்களா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சரியான முறையில வந்து பாதுகாப்பு மட்டும் இல்லை, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃபைனான்சியல் பாதுகாப்பு தேவைப்படும். அதாவது வந்து அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் கண்டிப்பா தேவைப்படும். இது வந்து அமைச்சு முன்னெடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல அமைச்சு வந்து முழுமையாக எல்லா விதமான என்ஜிஓக்கள் இந்த தன்னார்வ மையங்களோட வந்து அவங்க ஒத்துழைப்பு செய்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு முக்கியத்துவம் என்ற ஒரு காரணத்தினால அவங்களால வந்து என்ஜிஓக்கள் மூலியமா செய்யும் போது வந்து இது ரொம்ப சுலபமா சரியான முறையில் அவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியுதுன்னாங்க. அதே நேரத்துல அவங்களும் சொல்லிருந்தாங்க, அவங்களுக்கு உரிய அடுத்தடுத்த நடவடிக்கைகள், குறிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு வேற வேற என்னது வாழ்வாதாரத்துல முன்வரதுக்கான பல திட்டங்கள் வந்து அவங்க அவங்களுக்கு தெரிவிப்பதாக சொல்லிருந்தாங்க. ஆனா நான் என்ன கேட்டுக்கிட்டேன்னா, தயவு செய்து அதை தெளிவுபடுத்துங்க, கொண்டு வந்து உதவி செய்யுங்க, புதிய திட்டங்கள் கொண்டு வாங்க. ஏன்னா அந்த மையங்களை இருக்கிற கடைசி வரைக்கும் அந்த மையங்களே இருக்க முடியாது. அவங்களுக்கு வந்து வீடுகள் இருக்கப்பட வேண்டும். ஏன்னா சில நேரத்துல குழந்தைகளோட வந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் தேடி கொடுக்கறது வந்து அமைச்சு முன்னெடுக்கணும்னு சொல்லி கேள்வி வைத்திருந்தேன்.
அமைச்சின் ஆக்ககரமான தலையீட்டால் குடும்ப வன்முறையில் பாதிக்கப்படுவோருக்கு நிவாரணம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும் என கணபதி ராவ் நம்பிக்கை தெரிவித்தார். பினாங்கு தென் செபராங்புராய் சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளி விவகாரம் தொடர்பில் அம்மாநில முன்னாள் துணை முதலமைச்சர் பேராசிரியர் டாக்டர் ராமசாமிக்கும் அவரின் முன்னாள் சகா RSN ராயருக்கும் இடையில் அறிக்கை போர் தொடர்கிறது. அவ்விஷயம் பற்றி ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராயருக்கு போதிய புரிதல் இல்லை என சாடிய ராமசாமி, கல்வி சம்பந்தப்பட்ட விவகாரம் மத்திய அரசாங்கத்தின் அதிகாரத்தின் கீழ் வருவதை அவருக்கு சுட்டிக்காட்ட விரும்புவதாக கூறியிருக்கின்றார். மாநில அரசுகளால் தேசிய மற்றும் தேசிய வகை பள்ளிகளுக்கு நிலம் தர முடியும், நிதி கொடுக்க முடியுமே தவிர பள்ளி நிர்வாகத்தில் தலையிடவோ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவோ முடியாது. இது புரியாமல் துணை முதல்வராக இருந்தபோது நீங்கள் ஏன் உதவவில்லை என Rayer தம்மை பார்த்து கேட்பது வேடிக்கையாக இருப்பதாக ராமசாமி சாடியிருக்கின்றார். சுமார் 150 மாணவர்களை கொண்ட சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளி தற்போது தனியாருக்கு சொந்தமான ஒரு சிறிய நிலத்தில் அமைந்திருக்கிறது. 4 ஏக்கர் நிலப்பரப்பில் புதிய கட்டிடம் எழுப்பும் பணியும் போதிய நிதியின்றி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ள நிலையில் புதிய பள்ளி கட்டிடத்தின் கட்டுமானம் குறித்து மத்திய அரசு மௌனம் சாதிப்பதாக ராமசாமி முன்னதாக கூறியிருந்தார். இந்நிலையில் பினாங்கு அரசின் இரண்டாவது முக்கிய பதவியிலும் மாநில தமிழ் பள்ளிகளின் செயற்குழுவின் தலைவராகவும் இருந்தபோது ராமசாமி ஏன் புதிய சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளியின் கட்டுமானத்தை வலியுறுத்தவில்லை என Rayer நேற்று கேள்வி எழுப்பியிருந்தார். சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலில் பக்காத்தான் அரப்பானுக்கு எதிராக இந்தியர்கள் வாக்களிக்க வேண்டுமென உரிமை கட்சியின் இடைக்கால தலைவருமான ராமசாமி அந்த தமிழ் பள்ளி விவகாரத்தை எழுப்புவதாக Rayer கூறியிருந்தார்.
இவ்வேளையில் இடைத்தேர்தலை மனதில் வைத்து திடீரென சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளி கட்டுமானம் உள்ளிட்ட இரு திட்டங்களை அறிவித்திருக்கும் துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அஹ்மத் ஜாஹிட் அமீரியின் செயலை Ramasamy சாடியுள்ளார். ஒருவேளை தேர்தலில் பக்காத்தான் அரப்பான் தோற்றுவிட்டால் அவரின் வாக்குறுதி என்னவாகும்? தமிழ் பள்ளியின் பெயரை பயன்படுத்தி ஓட்டுக்காக இந்திய வாக்காளர்களை அவர் மிரட்டுகிறாரா என Ramasamy கேட்டுள்ளார். HRD காப் எனப்படும் மனிதவள மேம்பாட்டுக் கழகத்தில் தேசிய தலைமை கணக்கு தணிக்கை துறையின் தணிக்கையில் பல்வேறு தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பயிற்சிகளுக்கான அனுமதி, முதலீடுகள் மற்றும் சொத்து வாங்குவதில் நூற்றுக்கணக்கான மில்லியன் ரிங்கிட் நிதியை அது தவறாக கையாண்டிருப்பது தணிக்கையில் அம்பலமானதாக தேசிய தலைமை கணக்கு தணிக்கையாளர் Dato Wan Suraya Wan Mohamed Radzi கூறியுள்ளார். குறிப்பாக பயிற்சிகளுக்காக ஒதுக்கப்பட்ட 5 கோடி ரிங்கிட்டுக்கும் மேற்பட்ட நிதி ஒரே நபருக்கு பல தடவை விநியோகிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த அளவில் HRD காப்பின் நிர்வாக முறையை திருப்தி அளிக்கவில்லை என இன்று வெளியான 2024ஆம் ஆண்டுக்கான தணிக்கை அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. HRD காப் நிர்வாகத்தினரின் முடிவுகள் நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றவில்லை என்பதோடு அது தோற்றுவிக்கப்பட்டதற்கான நோக்கத்தை அடைய அதன் நலன்களை பாதுகாக்கவில்லை என சுராயா கூறினார். இதையடுத்து HRD காப் நிர்வாகத்தினரை உரிய அதிகார தரப்பின் கவனத்துக்கு கொண்டு செல்லுமாறு மனிதவள அமைச்சை அவர் வலியுறுத்தினார். இவ்வேளையில் முதலாளிமார்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட லெவி கட்டணமான 377 கோடி ரிங்கிட் நிதியை HRD காப் பல்வேறு முதலீட்டு திட்டங்களில் முதலீடு செய்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. அதுவும் புட் அண்ட் கால் ஆப்ஷன் முறையில் ஆபத்தான முதலீடுகளில் அது இறங்கியது பெரும் நட்டத்திற்கு இட்டுச் செல்லலாம் என PAC எனப்படும் நாடாளுமன்ற பொது கணக்கு தணிக்கை செயற்குழு கூறியிருக்கிறது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் முயற்சியாக நகரங்களில் கார் நிறுத்துமிட கட்டண வசூலிப்பில் அவற்றுக்கு விலக்களிக்கப்படலாம். வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோமிங் இதனை கோடிக்காட்டியுள்ளார். பசுமை தொழில்நுட்பத்தை குறிக்கும் விதமாக மின்சார வாகனங்களுக்கு பச்சை நிறத்திலான கார் பதிவு எண் பட்டையை அறிமுகப்படுத்தும் அண்மைய அறிவிப்புக்கு ஏற்ப இந்த உத்தேச பரிந்துரை முன்வைக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். அதனை நடைமுறைக்கு கொண்டுவரும் சாத்தியங்கள் குறித்து ஊராட்சி மன்றங்களுடன் கலந்தாலோசிக்கப்பட்டு வருகிறது. லண்டனில் கார் நிறுத்துமிட கட்டணங்களை செலுத்துவதிலிருந்து EV வாகனங்களுக்கு விலக்கு வழங்கப்படுவதை அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இவ்வேளையில் நாடு முழுவதும் அடுத்த ஆண்டுக்குள் 10,000 EV charging நிலையங்களை அமைக்கும் அரசாங்கத்தின் இலக்கு எதிர்பார்க்கப்பட்டதை விட மெதுவாக நகர்வதையும் அவர் ஒப்புக்கொண்டார். இதுவரை அத்தகைய 3000 நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். EV வாகனங்களுக்கு ஏற்கனவே குறைந்த விலையிலான சாலை வரி விகிதத்தை போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
கிளாந்தானில் 1 வயது 11 மாத பெண் குழந்தையிடம் ஆபாசமாக நடந்து கொண்ட லோரி ஓட்டுநர் ஒருவருக்கு எதிராக கோத்தாபாரு செக்ஷன் நீதிமன்றத்தில் இன்று குற்றம் சாட்டப்பட்டது. நீதிபதி முன்னிலையில் தமக்கு எதிரான குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது 32 வயது முகமது ஜுல்ஹசர் இப்ராஹிம் எனும் அவ்வாடவன் அதனை ஒப்புக்கொண்டான். ஜூன் 26ஆம் தேதி இரவு மணி 9 வாக்கில் பாசீர் தூவோ லீபாட் வீடொன்றில் அவன் அக்குற்றத்தை புரிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 20 ஆண்டுகளுக்கு மேற்போகாத சிறை தண்டனையுடன் பிறம்படிகளும் விதிக்கப்படலாம். அவ்வாடவனை உத்தரவாதத்தின் பேரில் விடுவிக்க நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கவில்லை. இவ்வழக்கு விசாரணை ஜூலை 18ஆம் தேதி செவிமடுக்கப்படும்.
நெகிரி செம்பிலான் நீலாயில் 5 ஆண்டுக்கு முன் தனது வளர்ப்பு பெற்றோரை கொலை செய்த ஆடவன் ஒருவனுக்கு சாகும் வரை தூக்கு தண்டனை விதித்து சிரம்பான் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. 45 வயது தான் கியான் கீப் எனும் அவ்வாடவனுக்கு எதிரான இரு கொலை குற்றச்சாட்டுகள் சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டதால் நீதிபதி அவனுக்கு அந்த தண்டனையை விதித்தார். எனினும் அந்த தண்டனை எங்கு எப்போது நிறைவேற்றப்படும் என்பது பின்னர் நிர்ணயிக்கப்படும் என நீதிபதி தெரிவித்தார். தமக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனைக்கு எதிராக அவ்வாடவன் மேல்முறையீடு எதையும் செய்யவில்லை. முன்னதாக 2019ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் தேதி நீலாய் தமன் டேசா மொல்லாத்தியில் தனது 67 வயது வளர்ப்பு தாயையும் 73 வயது வளர்ப்பு தந்தையையும் கத்தியால் குத்தி கொலை செய்ததாக அவன் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியிருந்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
சாலை சமிஞ்சை விளக்கு பகுதியில் ஹோண்டா சிட்டி கார் ஒன்று இதர 4 வாகனங்களை பின்னால் இருந்து மோதி தள்ளும் காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. அந்த 9 வினாடி காணொலியில் வெள்ளை நிற கார் ஒன்று சாலை சமிஞ்சை விளக்கில் நிற்கும் இதர வாகனங்களை மோதி தள்ளிவிட்டு வேகமாக செல்லும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த புதன்கிழமை இரவு மணி 9:40 வாக்கில் செராஸ் சன்வே மெடிக்கல் சென்டருக்கு அருகில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்லி முகமது ஈசா தெரிவித்தார். அச்சம்பவத்திற்கு பின்னர் சன்வே மெடிக்கல் சென்டர் நுழைவாயிலுக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட அக்காரிலிருந்து 10,000 ரிங்கெட்டுக்கும் அதிகமான மதிப்புடைய போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதையும் ருஸ்லி உறுதிப்படுத்தினார். அக்காரை ஓட்டிய ஆடவனை போலீசார் தேடி வரும் வேளை தகவல் அறிந்த பொதுமக்கள் செராஸ் போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.